பூவெல்லாம் கரெக்டாக வச்சோமா? ஆ, கரெக்டாக தான் வச்சுருக்கோம். இன்னும் இவ்வளோ காணுமே. சொன்னால் கேட்கவா செய்யாளுக? மழையில் நனைவோம் நனைவோன்னு. நேரம் வேற ஆயாச்சு. அங்கே போனாவா கத்து கத்துன்னு கத்த போகிறா நெட்டவள்ளி. ஃபோன் அடிச்சு வேணா பார்ப்போம். ஒருத்தியையும் காணும். நேரம் ஆயிட்டே, பிள்ளைகளும் வரக்கூடிய நேரம் ஆயாச்சு.
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
என்ன பாத்திமா, ஊரில் இல்லையோ?
ஆமாக்கா, நேற்று ரம்ஜான்ல, அதான் எங்க சொந்த பந்தம் எல்லாரும் சேர்ந்து டூர் போயிருந்தோம். இன்னைக்கு காலையில வந்தோம். அதான் பிரியாணி செஞ்சு அக்கம் பக்கம் எப்பவுமே கொடுப்போமே, இந்தாட்டி செஞ்சு கொடுக்கல, அதான் செய்துட்டு வந்தேன்க்கா. இந்தாங்கக்கா பிரியாணி.
நேற்றே இந்த பிள்ளைகள் சொல்லிட்டு இருந்து, இந்த பாத்திமாத்தே வந்தாங்களா என்ன, பிரியாணிலாம் ஒன்றும் கொண்டு வரலையேன்னு கேட்டுட்டே இருந்தாளுங்க. அப்போ நான் தான் சொன்னேன், வீடு பூட்டி கிடக்கு, எங்கேயா போயிருப்பாங்களா இருக்கும், அவங்களுக்கு இன்னைக்கு ரம்ஜான்ல அப்படின்னு சொன்னேன். நேற்றே பிரியாணி எதிர்பார்த்துட்டு இருந்தாளுங்க.
என்னக்கா, எங்கேயோ ரெடி ஆயிட்டு இருக்கீங்க போல இருக்குது.
ஆமாம்மா, நெட்டவள்ளி இருக்கல்ல, அவள் குழந்தை இருக்கல்ல, அவளுக்கு 6 மாதம் ஆகுது. அப்போ இங்கே ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி எடுப்பாங்க, வீட்டுக்கு மட்டும்தான். சும்மா அந்த பலகாரம் போடுவாங்க, ஆறு வகை பலகாரம் செஞ்சு கொண்டு. அது இன்னைக்கு சாயங்காலம். அதான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். எல்லாருமே பக்கத்தில் வருவாங்க.
ஓ, அப்படியாக்கா, சரி சரி. இந்தாங்க பிரியாணி. சத்யாவையும் நிகிதாவையும் நான் கேட்டேன்னு சொல்லுங்க. சரிங்கக்கா, அப்ப நான் வாரேன்.
ஆ, சரி பாத்திமா. என்ன பிரியாணி நிறைய இருக்கே. நெட்டவள்ளி வீட்டில் வர போய் சாப்பிடணும். பிரியாணி வேற இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி புடி தான். அம்மா என்ன டிஃபன் பாக்ஸோடி வாசல்ல நிக்கி? அம்மா, என்ன டிஃபன் பாக்ஸ் வச்சுட்டு வாசல்ல நிக்கீங்க? டிஃபன் பாக்ஸில் அப்படி என்னதான் இருக்கு? அதுவா, இந்த பாத்திமா இருக்காங்கல்ல, பிரியாணி தந்தாங்க. நேற்று எங்கேயோ போயிருந்தாங்களா. நேற்று நீ கேட்டேல்ல பிரியாணி, நேற்று எங்கேயோ உங்கள் குடும்பத்தோட எல்லாம் டூருக்கு போயிட்டாலாம். அதான் இன்னைக்கு தான் கொண்டு வந்தாங்க. இப்போ தான் தந்துட்டு வந்தா பாத்திமா. பார்த்துட்டு நிற்க, நீயும் வார. ஹை, பிரியாணி கொண்டாங்க இங்க. நான் தரதானே செய்வேன், அதுக்கடையில் ஏன் வெடுக்குன்னு புடுங்குக? இந்தா, இந்த பிரியாணி இருக்குல்ல, இதை நீ நீயும் சாப்பிடு. சாப்பிட்டுட்டு நெட்டவள்ளியத்தை வீட்டுக்கு வாங்க, என்ன? ஆமாம், நீங்கள் இன்னும் நெட்டவள்ளியத்தை வீட்டுக்கு போகலையா? நேரம் ஆயிட்டு. அந்த கதையை ஏன் கேட்க? காலையிலே எல்லாரும் ரெடி ஆகி எல்லாரும் கிளம்பி போக நின்னமா, அந்த நேரம் பார்த்து ஒரு மழை பெஞ்சு. ஆமாம், மழை பெஞ்சு. இப்போ யார் இல்லைன்னு சொன்னா மழைக்கு உங்களுக்கு போகிறதுக்கு என்ன சம்மந்தம்? ஏன் முழுசாக தான் சொல்ல விட. மழை பெஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு அந்த சந்திரா சொன்னான். மழையில் குளிப்பமாக்கான்னு கேட்டாலும் அப்போ ஊமாவும் ஜால்றா. அப்போ எனக்கும் குளிக்கணும் ஆசையாக இருந்தா சரி குளிப்போம் அப்படின்னு சொல்லி குளிச்சு இவ்வளோ நேரம் ஆயிட்டு. மழையும் வெறிச்சிட்டு அப்போ சரி எல்லாரும் வீட்டில் போய் துணியை மாற்றிட்டு வரோம் போனாலுங்க ஒருத்தியலையும் காணும். நேரம் வர ஆயாச்சு. அங்கே அவள் புழு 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 நிற்க போகிறா. அப்படியா? நானும் நீயும் குளிக்கட்டான்னு கேட்டால் நீங்கள் புது மழை பழைய மழைன்னு கதையெல்லாம் சொல்லிட்டு இருப்பீங்க. நீங்கள் மட்டும் குளிக்கலாமோ?
குளிக்கணும்னு பிளான் போட்டுலாம் குளிக்கல, சும்மா துவானுச்சுன்னு எல்லாரும் குளிச்சாச்சு. சரி, இவங்கள இன்னும் யாரையும் காணோம். நான் பையன் நெட்டல் ஏற்றுட்டு போகிறேன். எங்கே எல்லாரும் வந்தாச்சுன்னா அம்மா அப்போதே போயிட்டு அப்படின்னு சொல்லு, நான் சொல்லி அங்கே அனுப்பி வை. ஆ சரிம்மா. ஐ ஜாலி, பிரியாணி சாப்பிட்லாம். அவ்வளோத்தையும் தீத்துறாத, நிகிக்கு கொஞ்சம் வச்சுக்கோ, நிறைய இருக்கு பிரியாணி. என்ன? ஆமாம், நான் என்ன அண்டா அண்டாவா சாப்பிடுவேன்? கொஞ்சம் தான் சாப்பிடுவேன், எங்களுக்கும் தெரியும், வச்சுருப்பேன். அவ்வளோ ஒன்றும் அப்படியே ஒன்றும் தின்ற மாட்டேன். சரி, அப்போ நான் போயிட்டு வரேனா. போகாத பாரா, ஆடி அசைஞ்சு. பிரியாணி மணமே தூக்குது. டிஃபன் பாக்ஸை திறக்காமலே ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். அப்படியே சந்தோஷ்க்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்போம், நாளைக்கு வராங்களா என்னன்னு. இந்த நிகி லூசு வர்றதுக்கு முன்னாடி சந்தோஷுக்கு முதல் ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
ஏற்கனவே பிறந்த வழிவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வழிவளோ.
ஹலோ சத்யா, என்ன ஃபோன்லாம் பண்ணியிருக்க? நானே உனக்கு ஃபோன் பண்ணணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், நீயே ஃபோன் பண்ணிட்ட.
அப்படியா? எங்கே நீங்கள் ஃபோன் பண்ணிருங்க பார்ப்போம்.
ஏன், நினச்சா நான் ஃபோன் பண்ண தான் செய்வேன். நான் ஃபோன் பண்ண தான்ப்பா செய்வேன். அதனால உனக்கு தான் பாதிப்பு, பார்த்துக்கோ. என்கிட்ட பெட்லாம் கட்டாத. சரிம்மா, நான் விஷயத்துக்கு வர்றேன். நான் இப்போ கிளம்பிடுவேன். சாயங்காலம் உங்கள் ஊருக்கு ரீச் ஆயிடுவேன். மேடத்தை எங்கே வந்தால் பார்க்கலாம்?
இன்னைக்கு சாயங்காலமா? ஏதோ ரெஜிஸ்ட்ரேஷன்ல சொன்னீங்க, இன்னைக்கு சண்டே இல்லை, இன்னைக்கு வரேன்னு சொல்கிறீங்க?
இல்லை, ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அப்பா தான் வருவாங்க. அப்பா தான் போகிறேன்னு இருக்காங்க. நான் இன்னைக்கு அங்கே ஒருத்தங்கள லேண்ட் விஷயமா பார்க்க வருவேன். அதான் அப்படி மேடத்தையும் பார்க்கலான்னு தான் ஃபோன் பண்ணலான்னு நினச்சேன். மேடமே ஃபோன் பண்ணிட்டீங்க.
என்னது, இன்னைக்கா? இன்னைக்கு எப்படி வர முடியும்? இன்னைக்கு தான் வரவே வாய்ப்பே இல்லை இன்னைக்கு. அதுவும் இல்லாமல் பக்கத்து வீட்டில் அந்த அத்தைக்கு ஃபங்க்ஷன் வேற, அங்கே அம்மாலாம் போயிருக்காங்க. நான் இனி தான் கிளம்பி போகணும். இன்னைக்கு வர முடியாது சந்தோஷ்.
ப்ளீஸ் சத்யா, வா சத்யா.
இல்லை சந்தோஷ், இன்னைக்கு சண்டே, வெளியே வர முடியாது. அம்மா திட்டுவாங்க. அது இல்லாமல் எந்த எதுவுமே சொல்லிட்டு எனக்கு வெளியே வர முடியாது. நீ வந்த மாதிரி போயிரு சந்தோஷ்.
என்ன சத்யா இப்படி சொல்கிற? நான் பார்க்கலாம்ல ஆசையோடி இருந்தேன். போ சத்யா, ப்ளீஸ் சத்யா, ஏதாவது சொல்லிட்டு வா சத்யா. ஃபேன்சி ஸ்டோர் போகிறேன், அப்புறம் இந்த கோயில் போகிறேன், அந்த மாதிரி சொல்லிட்டு வா சத்யா, ப்ளீஸ்.
நீங்கள் திங்கக்கிழமை தானே காலையில் வரேன்னு சொன்னீங்க, இப்போ வரேன்னு சொல்கிறீங்க?
ஆமாம் சத்யா, திங்கக்கிழமை தான் வரதா இருந்து. நான் வர பார்க்க வேண்டிய பார்ட்டி வந்து அவங்க இன்னைக்கு தான் இருப்பேன்னாங்க. அதான் ஈவினிங் வரலான்னு கிளம்ப போகிறேன்.
வேண்டாம் வேண்டாம், நீங்கள் நாளைக்கே ஒரே வாங்க. நாளைக்கு நான் காலேஜில் இருப்பேன், நான் ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க, எல்லாத்தையும் உங்கள்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பேன். நாளைக்கே வாங்க சந்தோஷ், ப்ளீஸ் சந்தோஷ்.
அப்படியே சொல்கிறேன். சரி சத்யா, நான் வேணா அவர்கிட்ட பேசி பார்க்குறேன். நாளைக்கு இருப்பாரா என்னன்னு கேட்குறேன். நாளைக்கு இருந்தாருன்னா நாளைக்கு வருவேன். அப்படி இல்லாட்டா இன்னைக்கு வந்து தான் ஆகணும் சத்யா.
அப்படிலாம் இல்லை, நீங்கள் முழு மனசோடி அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக நாளைக்கு வாங்க. இன்னைக்கு கண்டிப்பாக வர முடியாது சந்தோஷ், புரிஞ்சுக்கோங்க. சரிங்க சந்தோஷ், நீங்கள் நாளைக்கே ஒரேடியாக வருவீங்களா? நாளைக்கே நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணலாம். இப்போ நிக்கி இப்போ வந்தாலும் வருவா சந்தோஷ். நான் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வர போகணும். சரி, வைக்கட்டுமா?
ம் சரி, நான் இன்னைக்கு வரலான்னு ஆசையோடு இருந்தேன். சரி, என்ன பண்ண, மேடம் தான் சொல்லிட்டீங்களே, அவர்கிட்ட பேசிட்டு நாளைக்கே ஒரேடியாக வர்றேன் பார்க்குறேன்.
சரிங்க, ஃபோனை வைக்கிறேன். பாய். என்ன, டியூஷன் முடிஞ்சா மேடம்?
ஆமா, முடிஞ்சு முடிஞ்சு. ஆ, என்ன ஒரு மணம் அடிக்கி. இடி, பிரியாணி வாசம் அடிக்கி. எம்மா, பிரியாணி கள்ளி பிரியாணி எனக்கு தெரியாம தின்னடி நீ. இங்க பிரியாணி எங்கடி?
என்ன ஒரு மோப்ப சக்திப்பா! போலீஸ் நாய்களுக்கு கூட இவ்வளோ மோப்ப சக்தி இருக்குமான்னு தெரில. அந்த ஃபாத்திமா ஆண்டி பிரியாணி கொடுத்துருக்காங்க. அது கிச்சனில் இருக்கு, போய் எடுத்துட்டு வா, போ.
ஏட்டி, ரம்ஜான் தான் முடிஞ்ச, ரம்ஜானுக்கு தராம இப்ப தந்திருக்காங்க.
அவங்க நேற்று எங்கேயோ டூர் எங்கேயோ போயிருந்தாங்களாம், அதான் இன்னைக்கு செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. பிரியாணி எடுத்துட்டு வா, போ. நீ வரட்டும் தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
நம்பது மாதிரி இல்லையே, பிரியாணி எல்லாம் தின்னுட்டியோ?
ஒன்றும் சாப்பிடலடி, நீ வரட்டுமே சாப்பிட உக்காந்துருக்கேன். எம்மா, அது ஒன்றும் நம்பாதம்மா. போ, கிச்சனில் இருக்கு, போய் எடுத்துட்டு வந்து தட்டையும் எடுத்துட்டு வா. சாப்பிட்டுட்டு நெட்டவள்ளி தட்டுக்கு போகணும், அம்மா சொல்லிட்டு போச்சு.
ஐ, பிரியாணி பிரியாணி, நான் சாப்பிட போறேன். பிரியாணி பிரியாணி, நான் சாப்பிட போறேன். இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட்டு தான்.
மைனி, ஜூஸ் ஏதாவது கொண்டு வரட்டுமா?
இல்லை, வேண்டாம் மைனி, இப்போ தானே சாப்பிட்டேன், வேண்டாம். ஜியா குட்டி, சாப்பிட்டீங்களா? வாங்க, அத்தை கிட்ட வாங்க. அம்மா கிட்டே தான் நிற்பீங்களா குட்டிமா? வாங்க வாங்க. லட்சுமி அக்கா, வாங்க வாங்க. இப்போ தான் வீட்டுக்கு வர வழி தெரிஞ்சோ? எப்போ வர சொன்னா நீங்கள் எப்போ வந்திருக்கீங்க?
நினச்சேன் நீ கோவப்படுவேன்னு. அதை ஏன் கேட்க, அப்போதே நாங்களாம் வந்திருப்போம். மழை வந்து பத்தியா, அதில் குளிக்கணும் எல்லாருக்கும் ஒரு ஆசை. அதான் குளிச்சோமா, துணி நனைஞ்சு போச்சு. அதான் எல்லாரும் வீட்டில் போய் துணி மாற்ற போனால் இன்னும் ஒருத்தையிலையும் காணும். சரி, நம்ம மொதல் வருவோமே, நான் வந்துட்டேன்.
இந்த வயசுல உங்களுக்கு குளியல், அதுவும் மழையில, ஆ?
ஏ தீபா, வா. எப்பம்மா வந்த? நல்லா இருக்கியா? வீட்டுக்காரர் வரலையோ? வந்தாங்க தே, என்னை கொண்டு விட்டுட்டு ஆஃபீஸ் போயிருக்காங்க, சாயங்காலம் வருவாங்க. சரிம்மா, சரி சரி. இது உன் பிள்ளை தானே? எத்தனை வயசு ஆகுது இவளுக்கா? இவளுக்கு 2 வயசு தே. ஏ குட்டியம்மா, இங்க வா. பிள்ளை பேர் என்னது? என்னது, டுண்டு ஆண்டியா? அப்படின்னா யாருமா?
ஏக்கா, அது கார்ட்டூன்ல சோட்டா பீம்னு ஒன்று உண்டு. அதில் ஒரு ஆண்டி வரும், ஒன்ன மாதிரி தான் இருக்கும், குண்டு குண்டா. அதுதான் அவ சொல்லுகா டுண்டு ஆண்டின்னு.
ஏ, நீ வாலு பிள்ளையா நீ? ஆ, கார்ட்டூன்ல ஒரு பொம்மை மாதிரியே நான் இருக்கேன். அது யாருமா? புது புது பேரா சொல்லுக. உன் பேர் என்னது, அதை சொல்லு முதல்ல. தியா குட்டி, பாட்டி நேம் கேட்கங்க, பேரு சொல்லி கொடு. பிள்ளைக்கு பேர் என்னது?
தியா பேர் என்ன? நல்லா இருக்க தியான்னு. தியா குட்டி நல்ல குறும்புக்கார பிள்ளையா இருப்ப போல இருக்கே.
வாங்கம்மா, அப்பா வாங்க.
வாங்க தே, நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? பிள்ளை நல்லா இருக்கலா? பிள்ளை எங்க? அவ வந்து நிற்கா, வாள் வந்து நிற்கல, அத்தைகிட்ட ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பா. மருமகன் வரலையாம்மா? ஆ, அவங்க வந்தாங்க அத்தை. என்னை விட்டுட்டு ஆஃபீஸ் போயிருக்காங்க, சாயங்காலம் வருவாங்க. மாமா வாங்க, உட்காருங்க மாமா. அத்தை உட்காருங்க, நின்றுட்டே பேசிட்டு இருக்கீங்க, வாங்க.
என்னம்மா, எப்படி இருக்க? உடம்புக்கு எப்படி இருக்கு? பரவாயில்லையா? என் பேர பிள்ளை என்ன சொல்லுதான்?
ஆமாப்பா, உடம்புக்கு பரவாயில்ல. ஏன்பா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? தம்பி எங்க காணும்?
அவன் அந்த பலகாரமா செய்ய கொடுத்துருந்தாமா, அதை வாங்கிட்டு இப்போ வருவான் ஆட்டோல. நாங்க ரெண்டும் முத வந்துட்டோம். உன் மாமியார் எங்க காணும்?
அவன் கிச்சன்ல நிக்காங்கப்பா, காப்பி போட்டு நிக்காங்க. எத்தே.
ஏய் குட்டி பாப்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உங்க அப்பா எங்க?
தியா குட்டி, தாத்தான்னு சொல்லணுன்னே ஒருத்தங்களுக்கு ஒவ்வொரு பேர் வைக்கிற நீ, ஆ?
என்ன சொல்லுது இந்த பொடிசு?
இல்லப்பா, நீங்க ஒல்லியா இருக்கீங்களா, உங்களை குச்சி தாத்தாவாம், அந்த லட்சுமி அக்காவை டுண்டு ஆண்டின்னு சொல்லுது. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுட்டு இருக்கு. வாளு பொல்லாததா இருக்கு சரியான.
வா, தாத்தா கூட வெளியே போய் நிக்கலாம். இப்போ ஒரு மாமா வருவாங்க. மாமா வீடு கரெக்டா வராங்களான்னு பார்ப்போம், வா. வாமா, தாத்தா குச்சி மிட்டாய் எல்லாம் வாங்கி தரேன், ஜெல்லி எல்லாம் வாங்கி தரேன், வா.
ஜெல்லின்னு சொன்னோன்னா தாத்தா கூட கிளம்பிட்டேனே. தியா குட்டி, மைனி, அப்பா கூட தியாவை சாக்லேட் வாங்க அனுப்புறேன்.
ஆ, சரிங்க மைனி. ஆ, தியா குட்டி போயிட்டு வா, நம்ம தாத்தா தான், சரியா? என்ன மினி, உடம்பு எப்படி இருக்கு? பரவாயில்லையா? மாத்திரை மருந்தெல்லாம் ஒழுங்கா சாப்பிடியா? ஆமா, மாப்பிள்ளை எங்க காணவே இல்லை?
அவங்க வெளியே தானம்மா நிற்பாங்க, பார்க்கலையே நீங்கள்? வெளியே தான் நின்னாங்க. ஏதாவது வாங்க போயிருப்பாங்களா இருக்கும் அப்போ.
சரிம்மா, நான் வெளியே போய் நிக்கிறேன். தம்பி இப்போ வருவான்.
ஆ, வாங்க மைனி, வாங்க. எப்போ வந்தீங்க? அண்ணன் எங்க? ஆ, வார மைனி. ஆ, அவங்க இப்போ தான் அந்த குட்டி பிள்ளைய கூட்டிட்டு வெளியே போயிருக்காங்க. அருணும் வந்திருக்கா மைனி. இந்த பலகாரமா அவன் ஆட்டோ வச்சு வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான். அதான் அவ அப்பா வெளியே நின்னு பார்த்துட்டு இருக்கு. சரி சரி சரி.
அத்தை வாங்க, நல்லா இருக்கீங்களா? இப்பதான் வந்தீங்களா அத்தே?
ஆமாம் மருமோனே, இப்போ தான் வந்தோம்.
எங்க எங்க வாங்க.
என்னம்மா, எது கூப்பிட்ட?
என்கிட்ட பேசாம இங்கே நில்லுங்க. அங்கே இங்கே ஓடிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களை தேடவும் முடியல, எங்கே போகிறீங்கன்னே தெரியல. தம்பி இப்போ வந்துடுவான். இங்கே இருங்க, வாங்க.
அருண் வாப்பா, நல்லா இருக்கியா?
ஆமத்த, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆமாப்பா, நல்லா இருக்கும் எல்லாரும். அதை பற்றி அக்காவுக்கு பலகாரம் போடுறதுக்கு தான் கரெக்டாக வந்திருக்க. நீ சீமந்தத்தெல்லாம் முடிஞ்செடுத்து போகலாமே வெளிநாட்டுக்கு.
ஆமத்த, எல்லா விசேஷமும் முடிச்சுட்டு தான் போகணும். மருமகனோ மருமகளோ பார்த்துட்டு தான் போகணும்.
மருமகனை பார்க்க மட்டும் போதாது, உனக்கு ஒரு கல்யாணம் முடிஞ்சு மாப்பிள்ளை முன்னாடியுமா வெளிநாட்டுக்கு போகணும்.
ஆ சரிங்க தே. அம்மா, எல்லாம் கொண்டு வந்தாச்சு. எல்லாம் இங்கே இறக்கிறவா?
ஆமாம் பாருன்னு, இங்கே எல்லாம் கொண்டு போய் வச்சிரு.